இந்த மாதிரி ஸ்விக்கி இது மாதிரி இதில் ஆர்டர் பண்ணி வாங்கி அதை ராத்திரி சாப்பிட்டுட்டு மீதியை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை சூடு பண்ணி சாப்பிட்றது சென்னையில் மிக பிரபலமான விஷயம். நிறைய நடக்கும். இங்கே எப்படின்னு தெரியல, அங்கே நிறைய நடக்கும். நிறைய வீடுகளில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தா அது இருக்கு, டப்பாவோட இருக்கு. ராத்திரி நூடுல்ஸ் வாங்கினேன் சார், கொஞ்சம் மிஞ்சிருச்சு, காலையில் எல்லாரும் எங்களுக்கு நூடுல்ஸ் தான் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, ரீஹீட்டிங்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா, எடுத்து அதை கொண்டு போய் மைக்ரோவனில் சூடு பண்ணுவாங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, அவனே அதை சுவையூட்டுவதற்காக மோனோசோடியம் குளூட்டமேட் சேர்த்திருப்பாங்க, கெட்டு போகாம இருப்பதற்காக சோடியம் பென்சோவேட் சேர்த்திருப்பாங்க. அதை கொண்டு போய் நீங்க வந்து வீட்டில் இருக்கிற அணு உலை இருக்கு இல்லையா, மைக்ரோவனை நான் அப்படிதான் சொல்லுவேன், அதுக்குள்ள கொண்டு போய் அதை வச்ச உடனே 1000 டிகிரியில அது சூடாகும். அது அடுப்புல சூடாகிற மாதிரி கிடையாது, லேசா மெல்ல மெல்ல சூடாகிறது கிடையாது, அப்படி ஒரு செகண்ட்ல அது சூடாயிரும். அந்த ஒரு செகண்ட்ல எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய சூட்டுல அந்த பென்சாயிக் ஆசிடுக்கு இவன் தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் போல புளிக்குழம்பு ஊற்றிருப்பான் அதுல. ஏன்னா இது புளிக்குழம்பையும் விட முடியாது, நூடுல்ஸையும் விட முடியாத சமூகமா தான் நம்ம இருக்கோம். இது ரெண்டையும் பக்கத்துல வச்ச உடனே அதுல இருக்க டாட்டாரிக் ஆசிடும் இதுல இருக்க பென்சோவேட்டும் சேர்ந்து என்னவா மாறும்னு யாருக்கும் தெரியாது. அதை நெஸ்லே கம்பெனியோ இல்லை கிளாக்ஸோவோ ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு புளிக்குழம்பு தெரியாது, அவனுக்கு இதுதான் தெரியும், நூடுல்ஸ் தான் தெரியும். நம்மளுக்கு இதுவும் தெரியும் அதுவும் தெரியும். இது ரெண்டையும் குழப்பி சாப்பிட்றவங்க கொண்டு போய் சூடு பண்ணும்போது அந்த ரீஹீட்டிங்ல பல பிரச்சனை வரும். பென்சீன் ஒருவேளை வந்துச்சுன்னா என்ன, பென்சீன் எவ்வளவு பெரிய கார்சினோஜன் நமக்கு தெரியும், நேரா உடம்புக்குள்ள பாதிப்பை உண்டாகும். அதெல்லாம் வராது சார், நீ சும்மா கற்பனை பண்றேன்னு என்னை விமர்சிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. நான் கவலையப்படலை. அது மிக மிக துளி அளவு வந்தா கூட யாருக்கோ எவருக்கோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தீங்கை உருவாக்குனா அதுக்கு நாம காரணமாயிடும். அதனால எந்த சூழல்லையும் அதை அனுமதிக்க வேண்டாம். கடையில் வாங்கிய பொருட்கள் பாதுகாப்பிகள் சேர்க்கப்பட்ட பொருட்களா இருந்தா நிச்சயமா அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப ரீஹீட் பண்ணி சாப்பிட்றது மிக மிக தவறான செயல்.